நான் பார்க்கல நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் சென்னையிலேருந்து நேராக வரேன் நான் பார்த்ததுக்கப்புறம் அதை சார்ந்த நான் கருத்து சொல்ல இல்லை கூட்டம் வந்திருக்குங்க சொன்னாங்க அதான் சொல்கிறேன் முழுமையாக அதை பார்த்து விட்டு அதுக்கு பிறகு நான் என்னுடைய கருத்துக்களை நான் முடிவு தெரிலங்க யார் போனாலும் வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்க வராங்க வேடிக்கை பார்க்க எல்லாம் போகிறாங்க பட் அதெல்லாம் சார்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த தம்பிங்கள் வீட்லேயும் எங்களுடைய பெனிஃபிஷரிஸ் அரசாங்கத்தோடைய பெனிஃபிஷரிஸ் அந்த தம்பிங்களோட ப அண்ணன்களோ அக்காவோ வந்து கண்டிப்பாக புதுமை பெண்ணில் தமிழ் புதழ்ல வந்து பயன்பெற்றவளாக இருப்பார்கள் அவங்களுடைய சொந்தமாக இருக்கக்கூடியவர்கள் கூட மகளிர் உரிமை தொகையில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள் அவங்க சொந்தக்காரங்களால் அவங்க குடும்பத்தை சாதிக்கின்ற பிள்ளை அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற பிள்ளை காலை திட்டத்தில் பயனாளியாக இருக்கலாம் ஸோ அப்படி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு அதனால்தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரும் பயன்பெற வேண்டும் விதத்தில் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்க